அனைவருக்கும் வணக்கம். இந்து பாரத முன்னணி மாநில தலைவர் அனகை ஏ செல்வம். வருகின்ற டிசம்பர் பதினேழு தென்காசியில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் கடந்த டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு குமார பாண்டியன் அவர்களை மிகவும் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று நபர்கள், சேகர் பாண்டியன் அவர்கள், சுரேஷ் பாண்டியன் அவர்கள், செந்தில் பாண்டியன் அவர்கள் என ஒரே குடும்பத்தில் நான்கு நபர்களை இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட தினம். இந்த தினத்தை இந்து பாரத முன்னணி சார்பாக வீர வணக்கம் செலுத்த முடிவு செய்து வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி தென்காசி மாவட்டத்தில் குமார் பாண்டியன் அவர்கள் இல்லத்தில் அவர்களுக்கு அந்த மாவட்டத்தின் சார்பாகவும் இந்து பாரத முன்னணி சார்பாகவும் வீர வணக்கம் செலுத்த நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய ரத்தம் சிந்திய இந்துத்துவா பணியை என்றென்றும் இந்து பாரத முன்னணி முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.